இறைவனை எங்கும் நிறைந்த பரம்பொருள் என்று அவன் ஒப்புக்கொண்டாலும் மனம் ஒன்றி வழிபட தன் கண்முன்னே ஓர் உருவம் அவனுக்கு தேவைப்பட்டது. களிமண்ணில் நீரூற்றி பிசைந்து கொழுக்கட்டை போல் ஒன்றை பிடித்து அதன் உச்சியில் ஒரு மலரையும் செருகி அதனை தெய்வம் என்று கற்பனை செய்து கொண்டான். களிமண் காற்றில் சேதப்படுவதும் மழையில் கரைந்து போவதும் தான் அவனை மாற்றுப் பொருளுக்கு தூண்டின. கல்லில், மரத்தில், உலோகத்தில் அருவமாக படைத்தான். ஆனால் அவனுடைய அழகுணர்ச்சி அதனை நெடுநாள் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. உடனே அதில் தன் கைவண்ணத்தை செலுத்தி உருவங்கள் படைக்க ஆரம்பித்தான். தெய்வ உருவங்களுக்கு இலக்கணம் கொள்ள ஆகமங்கள் அவன் கற்பனைக்கு தீனி போட்டன. சிற்பக்கலை பிறந்தது. கலையாகவும் தெய்வ சிலையாகவும் அவரவர் நம்பிக்கைகளுக்கு ஏற்ப அவற்றின் பரிமாணங்களும் பரிணாமங்களும் வேறுபட்டன. இந்த கலையின் இன்றைய நிலை என்ன? வாருங்கள், ஒரு சிற்பியிடமே கேட்டு பார்ப்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ஆ சரிங்கக்கா.
என்ன உங்கள் பேர் என்ன?
வைரவன்.
வைரவன். ஊர்?
ஊர் தேவக்கோட்டை.
தேவகோட்டை. உங்கள் குடும்பம் எப்படி?
குடும்பமே இதே வேலை தான், சிற்பத் தொழில் தான்.
ஆ ஆ
எங்கள் அப்பா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இதே வேலை தான் எங்களுக்கு.
ஆ உங்கள் தாத்தா சிற்ப வேலை தான், உங்களுக்கு சிற்ப வேலை தான் தொழில்.
ஆ சிற்ப வேலை தான். எனக்கு சிற்ப வேலை தான்.
இப்போ என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படிக்கலை, ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது படித்தா தான் ஆனாவனா சொல்ல தெரியுமே.
அதுதான் படித்தேன்.
ஆ, கணக்கு தெரியுமே.
கணக்கெல்லாம் தெரியும், அதெல்லாம் எல்லாமே தெரியும்.
ஆ, பேச தெரியும், எழுத தெரியும், வாசிக்க தெரியும். அதனால் படிச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆனால் முழுக்க இந்த வேலை தான் எங்களுக்கு.
சரி, உங்கள் அப்பா இதே தொழில் தொழில் என்னென்ன சம்பாதிச்சார்?
இதே தொழில் தான். அவங்க ஒன்றும் சம்பாதிச்சது மாதிரி இல்லை, எல்லாம் காலப்போக்கில் இதாகிருக்கு.
சரி, நீங்கள் தேவக்கோட்டையிலேருந்து எத்தனை வயசில் இங்கே வந்தீங்க?
இல்லை, தேவட்டிலேருந்து நான் இங்கே வரல, நான் கன்னியாகுமரியில் ஏழு வயசில் சேர்ந்தேன்.
ஆ, அப்பாவும் வேலை செஞ்சார், அவருக்கு துணையாக நீங்கள் இருந்தீங்க. என்ன வயசு?
அவங்க துணை ஏழு வயசில் நான் சேர்ந்தேன்.
ஏழு வயசு. ஆ,
சேர்ந்து அதுலேருந்து அப்படியே படிப்படியாக
என்ன வேலை நடந்துச்சு அப்போ கன்னியாகுமரியில்?
விவேகானந்தர் பாறை.
இந்த கல் தெரிவு செய்கிறது எப்படி ஐயா? முத இந்த மலையில் இந்த இடத்துல இந்த மாதிரி கல் தான்றதை எப்படி தெரிவு செய்கிறது?
அது நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் எடுத்த பழக்கம் இருக்குது.
ஆ
அதே நேரத்தில் அவங்களுக்கு கருப்பாக இருக்கும் கல்.
ஆ
அந்த கல்லை உடச்சிட்டோம்னாவே அதில் சில வெள்ளை புள்ளியெல்லாம் சாரையெல்லாம் போகும்.
ஆ ஆ ஆ சாரை என்னது சாரண்ணா?
அதெல்லாம் இல்லாமல் வெறும் கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாரை சாரைன்னா அது ஒரு பளிங்கு மாதிரி போகும் கல்லில் உள்ள ரேகை.
ஆ
அந்த ரேகையெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ
அது இல்லை அப்படின்னா அந்த கல்லை நாங்கள் உபயோகப்படுத்திக்குவோம்.
ஓ, அந்த ரேகை இருந்தால் அதில் சிலை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஓஹோ, வேறு என்னென்ன கல்லில் தவறு இருந்தால் சிலை செய்ய உபயோகமாகாது?
ரேகை இல்லாமல் இருந்துச்சுன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இந்த கல்லில் ஆண் கல் பெண் கல்லுன்னு ஏதாவது வித்தியாசங்கள் உண்டா?
ஆண்கள் பெண்கள்ன்றது இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் வந்து தட்டுனோம்னா சவுண்டு மணி மாதிரி வரும், அதுக்கு தான் ஆண்கள்னு சொல்கிறது.
ஆ ஆ
இன்னொரு இதில் அடித்தோம்னா மங்கு மங்குன்னு கேட்கும், அதுக்கு வந்து பெண்கள்னு சொல்கிறது.
ஆ அடாடா. ஆ ஆ அது இது எதுக்கு உபயோகம் ஆகும் ஆண்கள்?
ஆண்கள் வந்து நாங்கள் சிலைக்கு செய்கிறதுக்கு கொண்டாந்துறோம். இந்த பெண்கள் எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட்டு அதை ஜல்லியை அனுப்பி அனுப்பி விட்ருவாங்க.
சரி. ஆ ஆண்கள்
ஆமாம், ஆண்கள் வந்து நாங்கள் சிலை சிலைக்கு அது வந்து இந்த ட்ரெஸ்ஸருக்கெல்லாம் போட்டு அனுப்பிடுவாங்க.
சிலைக்கு உதவும், பெண்கள் அப்படின்னா
இந்த ஜல்லி, முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி இப்படி உடைக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் எடுத்துக்குவாங்க அதை.
ஆ ஓ, அப்போ பெண்கள் சிலை செதுக்க உதவாது.
அது சரியாக உதவாது.
ஓஹோ. இந்த கல்லில் எத்தனை நிறங்கள் உண்டு ஐயா?
கருப்பு கல் இருக்குது, பச்சை கல் இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது.
ஆ ம் ம்
இந்த மூணு கல்லுமே நாங்கள் சிலை செய்கிறோம்.
ஆ ஆ
வெள்ளை கல்லுலேயும் செய்கிறாங்க, ஆனால் அவ்வளோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது.
ஆ வெள்ளைக்கல்லுன்னு சொல்கிறது நீங்கள் இந்த கிரனைட்டை தான் சொல்கிறீங்க, கருங்கல்.
ஆமாம் ஆமாம், கிரானைட்டை தான் சொல்கிறோம். ஆமாம், கருங்கல்லே வெள்ளைக்கல்லும் இருக்குது.
ஆ
வெள்ளைக்கல்லில் செஞ்சோம்னா அவ்வளோ ஃபினிஷிங் நல்லா வராது.
ஆ ஆனால் பளிங்கு கல் இல்லை இது.
பளிங்கு கல் இல்லை, அது வேறு. பளிங்கு வேறு, வெள்ளைக்கல் வேறு.
சரி, இப்போ இந்த கருப்பு சொன்னீங்க, இந்த கருப்பை எது எதுக்கு உபயோகப்படுத்துறது?
ஆமாம், இந்த கருப்பு கல் நாங்கள் சிலைகளுக்கு எல்லா எல்லா சிலைக்குமே உபயோகப்படுத்திக்கிறோம்.
சிலைக்கு தான். ஓஹோ, இதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
உபயோகப்படுத்தக்கூடாதுன்ற ஒன்று.
சரி, பச்சை
பச்சை கல் வந்து அதுவும் அந்த சோப்புகளுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ கார்டனில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சில
எதுக்கு? ஆ ஆ ஏன் அதில் சிலைகள்?
அது வந்து நாதம் இல்லாதது.
ஆ, நாதம் இருக்கணும் சுவாமி சிலைகள் செய்கிறதுக்கு.
நாதம் இருக்கணும். ஆமாம், நாதம் இருக்கணும், செய்யக்கூடாது.
நாதம் இல்லாத கல்லில் செய்யக்கூடாது. அப்போ இந்த பச்சையில் நாதம் இல்லை.
நாதம் இருக்காது.
ஆ
அதே நேரத்தில் உங்களுக்கு சுத்தமாக வராது. அதாவது சில ரேகையெல்லாம் அதில் இருக்கும்.
சரி.
அதனால அதை வந்து கோயிலுக்கு உபயோகப்படுத்த மாட்டாங்க.
ஓஹோ, வெள்ளைக்கல்.
வெள்ளைக்கல்லில் செஞ்சு வைக்கிறாங்க, இருந்தாலும் எங்களால் முழுமையாக அதை செய்ய முடியாது.
ம் ஆ ஆ
ஒரு பாதி வேலை தான் செய்ய முடியும்.
ஆ
அதனால நாங்கள் அதை உபயோகப்படுத்துறதில்ல.
இரும்பால் செய்கிறாங்க, பித்தளையால் செய்கிறாங்க, எத்தனையோ பொருளால் சுவாமிகளை செய்கிறாங்க.
ஆமாம், செய்கிறாங்க செய்கிறாங்க.
ஆனாலும் இந்த கருங்கல்லுக்கு தான் ஒரு மகிமை.
மகிமைனா மூல விக்கிரகத்துக்கு உண்டானது கருங்கல் மட்டும்தான்.
என்ன காரணம்?
காரணம் அதுக்கு உயிரோட்டம் உள்ள கல் அது.
ம்
அதுக்காகத்தான் அதை கருங்கல்ல யூஸ் பண்ணுறாங்க.
உயிரோடு இருந்தால் என்ன அர்த்தம்? எதை வச்சு நீ உயிரோடு இருக்கேன்னு சொல்கிறீங்க?
இந்த நாதத்தை வச்சு தான் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம்.
உலகத்திலே இந்த கருங்கல் தான்
கருங்கல் மட்டும்தான் இந்த மூல மூல விக்கிர
செஞ்ச மாதிரியே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு கொடுக்குற அபிஷேகத்தில் வளரும்.
வளரும்.
அந்த அதுக்கு தான் உயிரோடன்ற இது.
இது உண்மைதாங்க.
உண்மையாக இல்லையா? அது அப்படி ஒரு சக்தி அதுக்கு உண்டா இல்லையா?
உண்டு உண்டு, கண்டிப்பாக.
கருங்கல்லுக்கு தேய்மானம் கிடையாது.
தேய்மானம் கிடையாது, பண்ண முடியும்.
அப்போ தான் அபிஷேகம் பண்ண முடியும். பளிங்களையும் வடநாட்டில் வச்சுருக்காங்க, அதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதில்ல.
வச்சுருக்காங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க.
ஆ
இருந்தாலும் அவங்களுக்கு இந்த கருங்கல்லை பற்றி தெரியாதனால அவங்க அதை வச்சு பழக்கப்படுத்தி.
ஆ இந்த கருங்கல் தொழில் நமக்கு உள்ள விஷயந்தான்.
ஆமாம், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கருங்கல் தான் முக்கியமானது எங்கள் கோயில் சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே.
அப்படிதான். சரியா? இந்த கல்லுக்குள் தேரைன்னு சொல்லுவாங்க, என்னது அது?
ஆமாம், கல்லுக்குள்ளே தேவைன்னா அந்த உள்ள ரேகை போகும்.
அந்த ரேகையை தான் தேரன்றீங்களா?
அதைத்தான் தேரைன்னு சொல்கிறது.
இல்லை ஐயா, அது ஒரு பூச்சி கல்லுக்குள்ளே இருக்குது, அதுக்கும் உணவளிக்கிறான் இறைவன்னு சொல்கிறாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் ரேகை நிறைய இருக்குது. அந்த ரேகையில் பார்த்தீங்கன்னா அது வழியாக உங்களுக்கு தண்ணி ஊற்றுனாவே அந்த கீழே வரைக்கும் இறங்கிடும் அந்த தண்ணி. அதை பார்த்து தான் நாங்கள் அந்த அது போக மிச்ச கல்லை நாங்கள் எடுத்துக்குவோம்.
ஓஹோ, அப்போ கல்லுக்குள் தேரை அல்ல, கல்லுக்குள் ரேகை.
ரேகை
சரி, கல் கொண்டுட்டீங்க, வந்தோடனே இறக்கி வச்சிட்டீங்க.
கொண்டாந்துட்டோம், இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் ஆரம்பிக்கிறோம்.
என்ன பண்ண மொத மொதல் என்ன பண்ணணும்? விநாயகர்
விநாயகர் ஒரு மூணு அடி உயரம் ஆர்டர் வருது எங்களுக்கு.
ஆ
அந்த விநாயகரை வந்து நாங்கள் முதல்ல எடுத்தோடனே அந்த பெரிய உளியை வச்சு ரப்பாக உருண்டையாக உருட்டிடுவோம்.
ஆ ஆ
உருட்டினதுக்கப்புறம் அதனுடைய அளவு வச்சு நாங்கள்
இல்லை, மொதல் கல்லை கொண்டுந்துட்டு அதுக்கு மேலே வர்ணம் பூசுவீங்களா?
வர்ணம்லாம் எதுவும் போடவே மாட்டோம்.
ஆ சரி, என்ன பண்ணுவீங்க?
அதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சுருவோம், வேலை செய்ய ஆரம்பிச்சோம்.
சரி, ஒரு அளவு இருக்கணும் இல்லையா?
அது ஆமாம், அது அந்த டிராயிங் நாங்கள் போட்டுக்குவோம், போடுவோம்.
அடிப்படை அளவு ஒன்று போட்டுக்கணும் தானே? ஆ அந்த கல்லில் போடுவீங்க, போட்டுட்டு தான் மொத மொத உளி.
போட்டுட்டு மொதல் உளியை எடுத்து வச்சு நாங்கள் அதை முதல்ல ரஃப்பாக அடிப்போம்.
ஆ, அது எந்த உளி?
அது பெரிய உளி, இந்த இது மாதிரி உளி.
பெரிய உளி.
இது
இது என்ன வித்தியாசம் ஐயா? பெரிய உளி, சின்ன உளி, ஒரு பத்து உளி சொன்னீங்க. இதில் என் என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லாம் ஒன்றா தானே தெரியுது, ஒரே மாதிரி.
உளி வந்து எல்லாம் ஒரே வித்தியாசம் வராது.
ஆ
இதில் வந்து உங்களுக்கு ரஃப் அடி அடிச்சிங்கன்னா இந்த முனை கொஞ்சம் பெருசாக இருக்கும்,
ஆ ஆ
இதில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
அடா அடா, அந்த மொனாட அளவு தான் இந்த நீங்கள் சொன்ன உளிகளுடைய வித்தியாசம்.
ஆமாம். அதுக்கப்புறம் கடைசியாக நாங்கள் சுத்தம் பண்ணுறப்ப ஃபினிஷிங் பண்ணுறப்ப இது மாதிரி உளியை வச்சு தான் நாங்கள் ஃபினிஷிங் பண்ணுவோம்.
மொத உளி அடிக்கிறீங்க, மொத உளி அடிக்கிற நேரத்துக்கும் கடைசி உளி அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, வேலை வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்குது, வேலை வித்தியாசம்.
மொத உளி மொத உளி எப்படி அடிப்பீங்க?
இந்த சவுண்டு வரும்.
ஓஹோ, அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பலமாக அடிக்கிறீங்க, ஏன்னா பெரிய கல்லாக இருக்கிறதுனால.
அதுக்கப் பலமாக அடிக்கணும். ஆமாம். இதை அடிக்கிறப்ப கொஞ்சம் மெதுவாக அடிப்போம்.
ரெண்டாவது உளி, இது ரெண்டாவது உளி.
ரெண்டாவது உளி.
ம்
மூணாவது உளி இது.
ஆ
இதுக்கு மேலே நாங்கள் செய்ய முடியாது. அதில் செஞ்சோம்னா நாங்கள் செஞ்ச வேலை உடஞ்சி போகும்.
உடஞ்சி போகும்.
அதனால் இதை வச்சு நாங்கள் மெதுவாக தான் இப்படி செய்ய முடியும்.
ஓஹோ ஓஹோ, இந்த மொத உளியை இந்த சிலைடை எது எது வரைக்கும் நீங்கள் உபயோகப்படுத்துவீங்க?
நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் உளிக்கு இது வரைக்கும் யூஸ் பழக்கப்படுத்திக்குவோம்.
இந்த செ ஆ ம்
அதுக்கப்புறம் இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு பழமுனைன்னு சொல்லி இதை இதை ரெடி பண்ணிக்குவோம்.
ம் இங்கே முனையே காணுமே ஐயா இதில்.
இதுதான் இந்த இதுக்காக வச்சுட்டு இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் முனை.
ஆ ஆ
இதை வச்சு நைஸ் பண்ணுறதுக்காக இதை நாங்கள் ஆமாம் அப்படியே கோடு கோடாக போட்டு மட்டமாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோடு கோடாக போட்டு அந்த முனையை வர வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் அடித்து அதை சுத்தம் பண்ணுவோம்.
ஓஹோ, பள்ளம் பள்ளமாக இருக்குது. ஆஹா, அப்படி ரவுண்டாக வர. ஆ ஆ ஆ ஓஹோ, மொத உளி அடி வாங்கின கல் எது வரைக்கும் பார்க்குறதுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
அதுக்கப்புறம் ரஃப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு, எதுவுமே இருக்காது.
மூக்கு இருக்காது, கண் இருக்காது, அதை சுற்றி இருக்கிற
எல்லாம் ஒரு முகம்னா முகம் உருண்டையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ கண்ணு மூக்கெல்லாம் இருக்காது.
மொதல் ஆமாம் கண்ணு மூக்கெல்லாம் வைக்க மொதல் உளி அடி.
அது மொத உளி அடி. சரி.
ரெண்டாவது உளி அடிக்கிறப்ப மூக்கை வச்சு இந்த வாயெல்லாம் அமுக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டாந்ததுக்கப்புறம் ரெண்டாவது உளியை வச்சு ஒரு அடி அடிப்போம். அதுக்கப்புறம் மூணாவது உளியை வச்சு தான் அந்த கண் மூக்கு வாய் இதெல்லாம் நாங்கள் செய்வோம், கொண்டு வர்றது.
ஆ கொண்டு வருவீங்க. ஓ, நீங்கள் செதுக்கிற சிலையில் மொத மொத எந்த பாகம் வெளியே தெரியும் ஒழுங்கா?
முகத்தை தான் முதல்ல கொண்டாடுவோம்.
சரி, அப்புறம்?
அதுக்கப்புறம் உடம்பு, பாடி.
சரி, கடைசியாக அதை கொண்டு வருவீங்க?
கடைசியாக கொண்டாடுறது கண், முகம்.
இல்லை, கடைசியாக முடிச்சிட்டேன், ஃபினிஷிங், இரு நிறைவாக முடிக்கிறேன்னு முடிக்கிற இடம் இது.
முடிக்கிற இடம் வந்து இந்த முகத்தில் தான் முடிப்போம்.
முகத்தில் எந்த இடம்?
முகத்தில் வந்து பொதுவாக கண்ணு தான் பார்ப்போம்.
ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ்.
வாய், மூக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக கண் ஒரே மட்டமாக இருக்கா என்பதை பார்த்து கண்ணை தான் முதல்ல கடைசியாக முடிப்போம்.
அது அதுதான் கண்ணை திறக்காத வரைக்கும் அந்த சிலையிட நிறைவு வந்து ஒரு ஒரு பர்சன்ட் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த கண்ணை திறக்கிற நேரம்தான், அதில் தான் அந்த சிலையிட நூறு வீத வடிவம் பிறக்கும்.
கண்டிப்பாக தேவை. ஆமாம்
அது கொஞ்சம் நல்ல பயிற்சி உள்ளவங்களால தான் கண்ணு திறக்க முடியும்.
ஆமாம், அது கண்ணு திறக்க முடியும்.
ஒரு சிலையில் எத்தனை பேர் வேலை செய்வாங்க? இந்த வேலைக்கு நீ தகுதி, அப்புறம் இவர், அப்புறம் இவர், அப்புறம் இவர், அப்படி செய்வாங்களா இல்லையா?
அதாவது முதல்ல பழக்கம் வந்து பழகிறவங்களுக்கு முதல்ல அந்த மட்டம்லாம் அடிக்க சொல்லுவோம்.
ஆ
அதுக்கப்புறம் அடுத்தது அவங்கள மாற்றிட்டு திருப்பி ஒரு ஆளை விட்டு ரஃப்பாக எல்லாம் தோண்ட சொல்லுவோம்.
ம் ம்
தோண்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது அவங்களே இன்னும் கூட ரெண்டு இதில் அடிப்பாங்க.
ம்
அடித்தது கடைசியாக உட்காந்து செய்கிறப்ப நாங்கள் நல்லா வேலை தெரிஞ்சவங்கள வச்சு நாங்கள் செய்வோம்.
ஆ
அப்போ தான் அது ஃபினிஷிங் வரும்.
நல்ல வேலை தெரிஞ்சவர் இவர் சிற்பி, உதவியாளர் இல்லை.
ஆமாம், உதவியாளர்
இந்த பகுதி பகுதி சிற்பின்ற பேர் வாங்கணுமா இருந்தால் எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கணும்?
குறைஞ்சது பதினஞ்சு வருஷம் அனுபவம் வரணும்.
பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருந்தால் தான் சிற்பி ஆகலாம்.
ஆகலாம்.
ஆகலாம். இதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சியாளர்கிட்ட போயிட்டு பயிற்சி எடுக்கணுமா, இல்லை கல்லூரிகள் உண்டா?
கல்லூரிகள் உண்டு. அதில் கல்லூரியில் படித்தவங்களும் இருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் படிக்காதவங்க.
கல்லூரி எப்போ வந்துச்சு?
கல்லூரி வந்தது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அதுக்கு மொத
அதுக்கு முதல்ல இதுக்கு கல்லூரியே இல்லை.
கல்லூரி
எங்களுக்குன்னு உள்ளவங்க பெரியவங்கள்ட்ட இருந்து தான் நாங்கள் பழகிக்கிட்டது.
பழகிட்டீங்க. எந்த பொருளும் அதை மூலப்பொருளாக இருந்து இன்னொரு மாற்றுப் பொருளாக மாற்றுறதுக்கு, இப்போ தங்கமாக இருக்கட்டும், தங்கத்தில் நகை செய்யணுமா இருந்தால் அதில் கொஞ்சம் செம்பு போட்டு கொஞ்சம் சூடாக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி எடுத்தோன்னே மூலப்பொருளை மாற்றுப் பொருளாக மாற்ற முடியாது.
முடியாது.
அது கருங்கல்லும் வந்து சில உட்டு இந்த பலகைகள் எல்லாம் தண்ணியில் ஊற போட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம்
சில சில மாற்றங்கள் வரும். சிலதை பெட்ரோலில் ஊற்றிடுவாங்க, சில மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்க.
ஆமாம்
அப்போ தான் அந்த அது வளைஞ்சு கொடுக்கும்.
ஆமாம்.
கல் எப்படி?
கல்லுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஆ,
இது முழுமையாக செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறுபது பர்சன்ட் செஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை போட்டுக்குவோம். எண்ணெயை போட்டுக்கிட்டோம்னா அடிக்கிறப்ப கொஞ்சம் மெதுவாக இருக்கும். அது ஒன்று தான் நாங்கள் செய்ய முடியுமே தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை.
அதைத்தான் கேட்குறேன். ம் ஓஹோ.
முதல் கட்ட வேலைக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஆ ஓ, ஆனால் அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு ஒரு பதத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
நேராக நம்ம உட்காந்து வேலை செய்ய வேண்டியதுதான். ஆமாம், அது ஒரு பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயை போட்டோம்னா கொஞ்சம் பதம் கிடைக்கும்.
ஆ
அதை வச்சு நாங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்,
ஓஹோ, இலகுவாக இருக்கும் அந்த வேலை செய்ய.
இலகுவாக இருக்கும்.
சரி, நீங்கள் வந்து அப்போது நாளாந்த கூலியாக இருந்திருக்கீங்களா இந்த தொழிலில்?
நாலாந்திர ஆ இருந்திருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாலாந்திர கூலி தான் நாங்கள்லாம்.
ஆ, வேலை செஞ்சால் கூலி, அவ்வளோதான்.
கூலி ஒரு நாளைக்கு இருபது ரூபா கொடுப்பாங்க.
சரி சரி.
அது மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாளடைவில் இந்த மகாபலிபுரத்தில் வந்து ஒரு கடை மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதை.
ஆ.
அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் எங்கெங்கே வேலை நடக்குதோ அங்கே தான் போய் வேலை செய்யணும்.
ஆ.
அவங்களுடைய சொல்படி தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு என்ன வேலையாக இருந்தாலும் அங்கே தான் நாங்கள் செய்யணும்.
ஆ. ஆ.
இப்போ இது கடை மாதிரி வை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
வச்சதுக்கப்புறம் நாங்களும் இந்த தொழில் தெரிஞ்சதுனால நாங்களும் ஒரு கடை வச்சுருக்கோம்.
ம் ம் எத்தனை பேர் சேர்ந்து வச்சு?
அதாவது நாங்கள் இங்கே ஒரு நானூற்றி ஐம்பது பேர் வச்சுருக்கோம் மகாபலிபுரத்தில்.
நீங்கள் உங்கள் கடைக்கு சொந்தக்காரர் யார்?
என் கடைக்கு நான் தான் சொந்தக்காரன், நான் ஒரே ஆள் தான்.
ஒரே ஆள் சொந்தக்காரர்.
ஆமாம்.
எவ்வளோ மூலதனம் போட்டீங்க அந்த கடைக்கு?
மூலதனம் எங்களுக்கு கம்மி தான், ஒரு ஐயாயிரரூபா போட்டிருப்போம்.
ஆ ஆ.
ஆனால் எங்களுடைய உழைப்பு தான்.
ஆ
காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கம்பல்சரி நாங்கள் வேலை செய்யணும்.
ஆ.
வேலை செஞ்சோம்னா எங்களுக்கு அதனுடைய பலன் நல்லா கிடைக்கும்.
மூணுக்கு மூணு நீளம் அகலம் உயரம் எல்லாம் மூணுக்கு மூணு அடி கருங்கல்.
சரி, மூணுக்கு ஒம்பது இந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆகும்.
என்ன விலை? ஆயிரத்தி எட்நூறுரூவா. அது சிலையாக மாறிய பின்
சிலையாக மாறிய பின் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் நாங்கள் விற்போம். அதை
அடாடாடாடாடாடாடா.
மூணு மாதம் நாங்கள் வேலை செய்வோம். அதில் இப்போ கல் வாங்குறது என்னமோ அவங்க ஒரு ரெண்டு நாள்.
ஆ ஆ ஆ ஆ. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிற கல்லை இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்றுடுறீங்க.
ஆமாம், விற்கிறோம்.
அந்த இருபத்தையாயிரன்றது இருபத்தி மூணாயிரம் ரூபா உழைப்பு.
உழைப்பு
எத்தனை மாதம் எத்தனை பேர் வேலை செய்யணும்?
மூணு மாதம் வேலை செய்யணும். அதில்
எத்தனை பேர்?
ஒரே ஆள் தான். மூ இப்போ மூணுக்கு மூணு கல்லில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர்லாம் உட்காந்து வேலை செய்ய முடியாது.
ஆ.
ஒரே ஆள் தான் வேலை செய்ய முடியும்.
ஆ.
அதில் ஒரு விநாயகர் நாங்கள் போட்டோம்னா மூணு அடி உயரத்துக்கு செஞ்சோம்னா இருபத்தஞ்சாயிரரூபா எங்களுக்கு கிடைக்கும்.
மூணு மாதம்.
மூணு மாதம் வேலை ஆகும்.
சரி, ஏறக்குறைய ஒரு நாளைக்கு இதுக்கு எத்தனை மணித்தாலும் செலவிடுவீங்க?
இது குறைஞ்சது பத்து மணி நேரம்.
அவ்வளோ நேரம்.
கண்டிப்பாக பத்து மணி நேரம் நாங்கள் வேலை செய்வோம். ஆமாம், உழைப்பு உழைப்பு தான்.
உங்களோட உழைப்பு உழைப்பு தான் ஆ ஆ.
இதிலே வந்து சமயத்தில் கையில் அடிபடும், அதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி செலவு இருக்குது.
ஆ.
கண்ணுலேயும் அடிபடும், அதுக்கும் ஆஸ்பத்திரி செலவு இருக்குது.
கையில் ஏன் அடிபடுது?
கையில் இந்த இந்த பிசுகாப்பட்டது கையில் ஏறிடும்.
ஆ.
கையில் ஏறிடுச்சுன்னா அது உள்ளே போயிடும். அதை போய் ஆப்ரேஷன் பண்ணி தான் நாங்கள் எடுக்கணும். குறைஞ்சது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்.
எனக்கு புரியலை ஐயா.
இந்த உளியில் வந்து பிசுறு வரும்.
ஆ ஆ.
இது வந்து இரும்பு.
இரும்பு ஆ.
இதை வந்து டெம்பர் நல்லா போடலைன்னா இதிலேருந்து பிசுறு வெளியில் வந்துடும்.
ம். வந்து கையை கிழிச்சிட்டு உள்ளே போயிடும்.
கையையும் கிழிக்கும், சமயத்தில் கண்ணையும் கிழிக்கும்.
ஓ,
அது எப்படி வேணாலும் நடக்கும்.
பயங்கரம். ஆ.
அப்படின்றப்ப அந்த பாதிப்புக்கு நாங்கள் தான் செலவு பண்ணி ஆகணும்.
ஆ, அதெல்லாம் அதில் அடக்கம்.
அதெல்லாம் அதில் தான் அடக்கம். எங்களுக்கு மெடிக்கல் செலவே எப்படி மாதத்துக்கு ரெண்டாயிரரூபா கம்பல்சரி ஒரு ஆளுக்கு ஆகும்.
ஆ. ஓ, அடாடா. அது மட்டும் இல்லாமல் இந்த கருங்கல்லேருந்து வர்ற தூசி
தூசி அது ஒரு பாதிப்பு.
பாதிப்பு இருக்குது. அது ஆஸ்மா கொண்டு வரும், அதிகமான வியாதிகள் இருக்கும்.
அது எது வேணாலும் வரலாம். அது இப்போ தெரியாது, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் அது தெரியும்.
ஆமாம். ஆ.
அதனால் இவ்வளோ சிரமப்பட்டு தான் நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஆ.
இதை வச்சு தான் நாங்கள் மற்றபடி எல்லாமே பார்க்கணும்.
ஓ.
இதில் வந்து உளி தட்டுறதுக்கு கறி வாங்கணும்.
ஆ.
அதுக்கப்புறம் அதை உடச்சி அதை ரெடி பண்ணி அந்த பட்டறை போடுறதுக்கு ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப்பர் வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை உளி தட்டுறதுக்கு ஒரு ஆள் தனியாக வைக்கணும்.
ம்.
அதெல்லாம் தட்டி கொடுப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி சில நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது.
எந்த வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த வருமானம் பெருகிக்கிட்டே போனால் தான் அதில் விருப்பம் இருக்கும். ஒரே அளவாகவே இருந்துக்கிட்டால் ஒரு கட்டத்தில் வெறுப்பு வந்துடும். என்னடா என்ன உழைச்சியும் இப்படி தானே.
ஆமாம்,
அப்படி இந்த தொழிலில் உங்களுக்கு எப்பயாவது வெறுப்பு வந்திருக்கா?
எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்கும்.
ஆ, என்ன காரணம்?
இது வரைக்கும் எங்களுக்கு வேலை நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
எந்த ஒரு சோய்வும் இல்லை அதில்.
ஆ
அதனால் எங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, இந்த வேலையை விட்டாலும் எங்களுக்கு வேறு வேலை இல்லை.
அப்படி சொல்லுங்கள். ஆ, இந்த சிற்பிகள் கூடிக்கிட்டு வராங்களா, பெருகிட்டு வராங்களா?
கூடிக்கிட்டு வராங்க.
ஆ, இல்லை விட்டுட்டு போகிறாங்களா இந்த வேலை வேணான்னு?
அப்படியெல்லாம் யாரும் விட்டுட்டு போனதாக இல்லை.
ஆ சரி. அப்பா கட்டினார் விவேகானந்த இல்லம், அதில் என்ன அப்பா சிற்பியாக வேலை பார்த்தாரு, நானும் உதவியாளராக இருந்தேன்ற பெருமை உங்களுக்கு உண்டு, சரியா?
இருக்குது.
அதுக்கப்புறம் என்னென்ன பெருமைகள் உண்டு? நீங்கள் நான் ஸ்தபதியாக இருந்தேன், உங்களை ஸ்தபதின்னு சொல்லாமா சிற்பின்னு சொல்லாமா?
எனக்கு வந்து சிற்பி தான்.
நீங்கள் சிற்பி தான். ஆ, இந்த நீங்கள் சிற்பியாக இருந்து என்னென்ன சாதனைகளை செஞ்சுருக்கீங்க?
இப்போ நான் வந்து
உங்கள் வேலைகள் எந்தெந்த கோயிலில் இடம் பெற்றிருக்கு?
இப்போ ஸ்ரீலங்காவில் ரெண்டு மூணு வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆ, எந்த கோயில்?
லக்ஷ்மி கோயில், ஐஸ்வர்யா லக்ஷ்மி கோயில் கொடுத்துட்டு வந்தேன்.
ஓ, எத்தனை அடி?
ஒரு ஆறு அடி உயரம் லக்ஷ்மி, ஐஸ்வர்ய லக்ஷ்மி, அவங்கள்ட்ட போய் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம்.
ஓ, வெரி குட். வேறு? ஆ, சரி.
அதே மாதிரி இங்கே வேலூருக்கு பக்கத்தில்
இல்லை இல்லை, அங்கே மூணையும் சொல்லுங்கள். வேறு?
அதுக்கப்புறம் ஒரு ஆஞ்சநேயர் ஒன்று செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆ, அது எத்தனை அடி?
அதுக்கப்புறம் அது வந்து நாலரை அடி.
சரி.
அப்புறம் மூணு அடி உயரத்தில் ஒரு மகாலட்சுமி ஒன்று செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஓ சரி, இங்கே சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் உங்கள் வேலை திறமை எந்தெந்த இதில் இடம் பெற்றிருக்கு?
ஆமாம், இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலூருக்கு பக்கத்தில் நாராயணி நாராயணி கோயில்னு ஒன்று இருக்குது, ஸ்ரீ கோயில், தங்க கோயில்.
ஸ்ரீ கோயில், தங்க தங்க கோயில். இப்போ அதுதானே எல்லா இடத்துலையும் பேசப்படுற பிரபலமான கோயில்.
அதில் ஆமாம் இதாக இருக்குது.
ஆ, அது தங்கத்தால் தானே அந்த இதெல்லாம்.
அது தங்கத்தால் செஞ்சுருக்காங்க. ஆனால் விக்கிரகம் பூரா நாங்கள் தான் செஞ்சு கொடுத்தோம்.
ஆ, அது கருங்கல்ல செஞ்சுட்டு அதை தான் தங்கத்தில் மூடி இருக்கா?
அப்படி இல்லை, அது சிமெண்ட்டில் அவங்க கட்டியிருக்காங்க.
ஆ சரி.
இருந்தாலும் அதுக்கு பரிவார தேவதைன்னு சொல்லி அஷ்டமங்கலம்னு ஒரு பதினாறு வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஆஸ்பத்திரி வச்சுருக்காங்க, ரிசர்ச் சென்டர்னு ஆஸ்பத்திரி வச்சுருக்காங்க.
ஆ
அதில் பதினெட்டு அடி உயரத்தில் தன்வந்திரி ஒன்று செஞ்சு கொடுத்தேன்.
ஆ
அப்புறம் பன்னெண்டு அடி உயரத்தில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாதீஸ்வரர் பன்னெண்டு அடி உயரம்.
ஆ ஆ
அப்புறம் ஒம்பது அடி உயரத்தில் அஷ்டமங்கலம்னு சொல்லி எட்டு பதினாறு விக்கிரகம் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். அதில் வந்து நான் ரொம்ப முழுமையாக நான் வேலை செஞ்சுருக்கேன்.
ஆ பணம் நல்லா பணம் கிடச்சிச்சு, திருப்தி.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்தியாக இருந்துச்சு.
இது
நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் அதில் நல்லா நான் வேலை செஞ்சும் கொடுத்துருக்கேன்.
அந்த மூணுக்கு மூணு மூணுக்குன்னு சொல்லி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்றீங்க.
ஆமாம்
அப்புறம் ஒரு சிலையை சொல்லி வாங்கணும், அதுக்கு விலை பேசி வாங்கணும்னு யாராவது வாடிக்கையாளர் வந்தால் விலை பேசுவாங்க இல்லையா?
ஆமாம்
மொத மொத மூணுக்கு மூணு மூணு இது எவ்வளோன்னு கேட்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக பேசுவோம்.
நீங்கள் எவ்வளோ சொல்லுவீங்க?
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட வச்சு சொல்லுவோம்.
எவ்வளோ?
இப்போ இருபத்தஞ்சாயிரரூவான்னா ஒரு இருபத்தி ஏழு ரூபா இருபத்தெட்டாயிரரூவா சொல்லுவோம்.
ஆ
அவங்க அப் எப்படியாவது கண்டிப்பாக அவங்க கம்மி தான் வாங்குவாங்க. நம்ம சொன்ன ரேட்டுக்கு அவங்க வாங்க மாட்டாங்க.
ஆ ம்
குறைஞ்சது ஒரு இருபத்தி அந்த மூவாயிரரூவா நாலாயிரரூவா கம்மி பண்ணுவோம்.
ஆ ம்
ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப கம்பல் பண்ணாங்கன்னா கூடவே ஒரு மூவாயிரரூவா இன்னும் கம்மி பண்ணி இருபத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
ம் ஆ இந்த வாடிக்கையாளரோட மனோபாவம் எப்படின்னா, சொல்கிற வேலையில் பாதி தான் முத கேட்பாங்க.
பாதி கேட்பாங்க.
நீங்கள் ஐம்பதாயிரரூவா சொன்னால் தான் உங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கே அது போகும்.
இல்லை, பொதுவாக நல்ல பார்ட்டிங்க தான் நம்மள்கிட்ட வராங்க.
ஆ ஆ
மற்றபடி லோக்கல் பார்ட்டிங்களாம் யாரும் வர்றதில்லை.
ஆ
வேலையை நல்லா தெரிஞ்சவங்க தான் எங்கள்கிட்ட வருவாங்க.
ஆ
அவங்கள்ட்ட வந்து நாங்கள் இப்படி தான் இது பண்ணுவோம். அதுக்குன்னு நாங்கள் பாதிக்கு பாதியெல்லாம் வச்சு சொல்லவும் மாட்டோம்.
ஆ ஆ பத்து பர்சன்ட் அப்புறம் அதை குறைச்சிக்குவீங்க.
ஒரு பத்து பர்சன்ட் சொல்லி அதுக்கப்புறம் அவங்களே அந்த பத்து பர்சன்ட் கம்மி பண்ணுவாங்க.
ம்
மேற்கொண்டு ஒரு ரெண்டு பர்சன்ட்டு கம்மியாகும், அது சொல்ல முடியாது சில நேரத்தில்.
ஆ ஐயா, எது எப்படி இருந்தாலும் ஒரே கல்லில் செய்கிற சிலையை ஒரு எழுபத்தஞ்சி வீதம் வேலையும் பார்த்து ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம்.
கொண்டாந்து
எண்பது வீதமான வேலை பார்த்தும் முடிவு கொண்டு வந்துடலாம். நூறு பர்சன்ட் வேலை பார்த்தும் முடிவு கொண்டு வரலாம்.
கொண்டாடலாம்.
நகாசுன்னுவாங்க.
ஆமாம்,
அதுக்கு ஒரு விரதம், யாகம் மாதிரி அதை செய்வாங்க.
கண்டிப்பாக
சில சிலைகளில் பார்த்தா இங்கே பிசுறு இருக்கும், இங்கே பிசுறு இருக்கும், கழுத்து பிசுறு எல்லாம் இருக்கும்.
அது மாதிரிலாம் எதுவும் இருக்குது. ஆமாம்
சிலதுகளை அப்படியே வடித்து எடுத்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அது வேலை, அது அக்கறை காட்டி நேரம் செலுத்தி செய்கிறது.
ஆமாம் ஆமாம்,
ஆகவே வேலைக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வித்தியாசங்கள்.
அது மாதிரி இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட வந்து பொதுவாக அந்த மாதிரி நாங்கள் எதுவும் செய்கிறதில்ல.
ஆ ஏன்னா அது வாடிக்கையாளருக்கு தெரியாது.
வாடிக்கையாளர்கள் இல்லை, பொதுவாக வந்து சில பேருக்கு பாதி ரேட்டில் கூட கேட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க.
ஆ
அது வேறு சில இடங்களில் செய்யலாம்.
ஆ ஆமாம், அவங்க இதை அந்த நூறு வீதமான வேலை அங்கே இருக்காது.
ஆனால் நான் இருக்காது, அது மாதிரி இருக்காது.
அதுதான். ஆ ஆ
நாங்கள் செய்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த நூறு விதமான சிலை கண்டிப்பாக செஞ்சு தான் கொடுப்போம்.
நூறு வீதமான ஒரு வடிவமைப்போடு ஒரு சிலை வாங்கணுமா இருந்தால் சிற்பியையும் மதித்து அவருடைய வேலையும் மதித்து அந்த கூலி இருக்கணும்.
நாங்கள் சொல்கிற கூலி இருக்கணும் கண்டிப்பாக இருக்கணும்.
அப்போ தான் அந்த வேலை அது முழுமையாக இருக்கும். இல்லைன்னா வாடிக்கையாளருக்கே தெரியாது.
தெரியாது
எல்லா தொழிலுக்கும் நன்மையும் உண்டு, சில தீமைகளும் உண்டு.
உண்டு கண்டிப்பாக.
அது எல்லா தீமைகளும் இருக்கும். உங்கள் தொழிலில் பல நன்மைகள் இருக்குது. எங்களுடைய நாட்டுடைய பெருமை, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
பல நன்மைகள். ஆமாம்,
ஆனால் இந்த தொழிலை செய்கிறதுக்கு சில இடைஞ்சல்களும் இருக்கும்.
இப்போ இடைஞ்சல் இருக்குன்னா இப்போ மகாபலிபுரத்தில் கொஞ்சம் எல்லாமே நல்லா டூரிசம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதனால சில பேர்களுக்கு வந்து அது தொந்தரவாக இருக்குது. இப்போ சில பேர்னா டூரிஸ்ட்டுக்காரங்களுக்கு இப்போ நாங்கள் வேலை செய்கிறப்ப ஜல்லி போய் விழுகும்.
யார் சில பேர்? ஆ
ஜல்லி போய் விழுச்சுன்னா அவங்களுக்கு அடிபடும்.
ம்
அதனால பொதுவாக இதை மகாபலிபுரத்தையே காலி பண்ணிட்டு எல்லாம் வெளியில் போங்கன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே வெளியில் முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க.
ஆ
அது மாதிரி இப்போ நாங்கள் இங்கே வெளியில் வந்து நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம்.
ஓ, அந்த அந்த டூரிஸ்ட் நடமாடுற நெருக்கடியான இடத்துல இருக்காமல் வெளியே.
எங்களுடைய
அதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு?
வெளியில் போய் நாங்கள் எங்களுக்கு பாதிப்புன்னா ஒரு ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றவங்க வர்றது கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு.
ஆ
அவங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி இல்லை எங்கள் அட்ரஸை மாற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு நாங்கள் சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள எங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டு வரணும்.
ஆ ஆ
சப்போஸ் அவங்க வர்றதுக்கு தோது படலைன்னா எங்களுடைய பார்ட்டி அடுத்தவங்கள்ட்டையும் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ்.
ஆ ஆ ஆ அப்படி அப்படி வளமையாக வந்துக்கிட்டு இருந்த விலாசம் மாறுதல், அந்த இடை இடைஞ்சல்.
ஆ விலாசம் மாறுறதால அது மாதிரி ஒரு சங்கடங்கள் ஏற்படுது.
சரி, வேற என்ன? ம்.
வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பொதுவாக பெரிய கல் அப்படின்னு எடுக்க போனோம்னா ரொம்ப இடைஞ்சல் இருக்குது.
ஆ.
குவாரியில் வந்து அந்த அளவுக்கு சைஸ் கல் கிடைக்காது.
ஆ.
அப்படி கிடச்சி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து இங்கே கவர்மெண்ட் மூலியமாக ட்ரெஸ்ஸருக்கு எடுத்துடுறாங்க.
ஆ.
ட்ரெஸ்ஸருக்கு எடுத்துகிட்டு அந்த கல்லெல்லாம் எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு அவங்க மொத்தமாக கான்ட்ராக்டில் எடுத்துக்கிறாங்க.
ம். ஆ.
அவங்க வந்து அந்த வேட்டு வச்சு அடிக்கிறதுனால இந்த கல் சிதறிடும்.
ஆ.
அப்போ எங்களுக்கு அந்த மாதிரி பெரிய கல்லெல்லாம் கிடைக்காது.
ஆகவே இந்த சிற்பக்கலையை பாதுகாக்கணுமா இருந்தால் சிற்பிகளுக்கான கல்லுகளை பாதுகாத்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும், அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும்.
பாதுகாக்கணும், ஒப்படைக்கணும், வழி செய்யணும். அது மாதிரி இப்போ செய்கிறதுக்கு ஒன்றும் தோதா இல்லை.
சரி, வேற? சரி, வேற?
வேறு வேறு ஒன்றும் தொந்தரவு இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லா தான் போயிடுச்சு.
வங்கி கடன்.
ஓ வங்கி கடன் கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாக நாங்கள் யாருமே இங்கே வாங்குறது இல்லை.
ஆ. ம்.
ஏன்னு கேட்டால் ஒரு ட்ரிப்பு இப்போ எங்கள் வேலையை கெடுத்துட்டு நாங்கள் போகணும் அவங்கள்ட்ட.
ஆ.
போனோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் அவங்கள்ட்ட அலையிறதுனால எங்களுக்கு வேலை கெட்டு போகுது.
ஆ. ஆ.
அதனால் பொதுவாக நாங்கள் அங்கே போகிறதும் இல்லை.
வங்கிக்கு போனால் ரெண்டு மணி தியாலம், ஆனால் தண்டலுக்கு வாங்கினா இடத்துக்கே வந்து தருவாங்க.
இடத்துக்கு வருவாங்க. ஆனால் தண்டலுக்கு இப்போ யாரும் எங்கள் தொழிலில் வந்து அப்படி யாரும் இல்லை.
ஆ. ஆ.
தண்டல்லாம் வாங்குறதுக்கு அப்படி ஒன்றும் அவசியமே இல்லை.
ஆ வாங்கினா என்ன ஆகும்?
எங்களுக்கு வேலை செய்கிறது போயிடும்.
ஆ, அதுதான். ஆகவே தண்டல் கடன் எந்த தொழில் செய்கிறவங்களும் வாங்கக்கூடாது, வங்கி கடனை வாங்கணும்.
அந்த அளவுக்கு நாங்கள் போகிறதில்லை. வாங்கக்கூடாது, வாங்கணும்.
ம்.
இருந்தாலும் அதுக்கு வந்து குறைஞ்சது மொத்தத்தில் ஒரு மாதம் டைம், ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஒதுக்கி அவங்கள்ட்ட போய் அலைஞ்சோம்னா தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆகவே வங்கிகள் இப்படி அலைய விடாமல் உங்கள் தொழிலை காப்பாற்ற கொடுக்கணும் கொடுக்கணும் அதுதான்.
கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும்.
ம்.
அப்படி ஒன்றும் இது வரைக்கும் யாரும் முன் வரல.
ஆ.
நாங்களாக போய் கே இப்போ எங்களுக்குன்னு ஒரு குழு ஒன்று வச்சுருக்கோம். அந்த குழு சார்பாக போய் கேட்குறோம்.
ம். ம்.
கேட்டோம்னா சரி நாளைக்கு வாங்கன்றாங்க. அப்புறம் போனோம்னா மூணு நாள் கழித்து வாங்கன்றாங்க.
ம்.
இதனால எங்களுக்கு நடக்கக்கூடிய வேலை கெட்டு போகுது.
ஆ.
அதனால் பெ பொதுவாக அந்த இதை நாங்கள் விருப்பம் இல்லாமல் நாங்கள் அங்கிட்டு போகிறதும் இல்லை.
ம். ஆகவே கொஞ்சம் சுருக்கிக்கணும், அந்த நேர காலத்தை கொஞ்சம் காப்பாற்றிட்டு செய்யணும்.
எங்களுக்குள்ளே நாங்கள் ஆமாம் ஆமாம் செய்யணும்.
ஆனால் வங்கிகளுடைய உதவி தேவை,
உதவி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா செய்யலாம், செய்யணும்.
நிறைய செய்யணும், அது முக்கியம் உண்டு. இப்போ வந்து நீங்கள் முதலாளி, இப்போ இந்த உளி இது இதுகள்லாம் பழைய காலத்து விஷயம், ஆனால் இன்றைக்கும் அது தேவைப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக தேவைப்படும்.
இப்போ நவீனமயமாயிட்டு சிலை செதுக்கிறது கூட இப்போ க மோம் கண்ணாடி போட்டுக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ மூக்குக்கு அந்த இது போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ என்னென்ன செய்கிறாங்க நவீனத்தில்?
அது இப்போ பெரிய மிஷின்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
ஆ ஆ இப்போ ஒரு நவீன சிற்பி எப்படி இருப்பார்?
மிஷினரிலாம் வாங்கி அதுக்கு உண்டான பிளேடு. நவீன சிற்பின்னு இல்லை, நவீனமாக அது எதுவும் செய்ய முடியாது. ரஃப் கட்டிங்க்கு மட்டும்தான் அந்த மிஷின் யூஸ் பண்ண முடியும்.
கண்ணாடி போடுறது, மோமுடி போடுறது, கை இது கையுறை.
கண்ணாடி போட்டுக்கலாம், கண்ணாடி கை க்ளோஸு அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ ஆ
அதெல்லாம் போட்டுக்கலாம்னா அந்த ரஃப் கட்டிங் மட்டும்தான் அதை போட முடியும்.
ஆ.
சுத்தம் பண்ணுறப்ப இதெல்லாம் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு அதனுடைய ஃபினிஷிங் வரவே வராது.
ஓ, வெறும் கையில் தான் பண்ணணும்.
கையில் பண்ணுறதுல தான் உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஐயா பயங்கரம் ஐயா அந்த நவீன ஆயுதங்களை பயன்படுத்துறது.
பயன்படுத்துறது வந்து ரஃப் கட்டிங்க்கு வேணால் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ
ஏன்னு கேட்டால் இப்போ ஆளுங்களே எங்களுக்கு டிமாண்டு அப்படின்றப்ப ரஃப் கட்டிங் இப்போ நாங்கள் கையில் அடித்தோம்னா அஞ்சு நாள் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு நாள் வேலையை ஒரு நாளில் நாங்கள் மிஷின் வச்சு நாங்கள் கட் பண்ணிக்குவோம்.
எத்தனை விதமான மிஷின் இப்போ?
இதிலே ஒரு மூணு விதமான மிஷின் இருக்குது. பெரிய மிஷின்னு ஒன்று இருக்குது, எட்டு இன்ச்சு பிளேடு போடுறது, பத்து இன்ச்சு பிளேடும் போடலாம், நாலரை எட்டு இன்ச்சுனா அந்த ரஃப் கட்டிங்க்கு தான் போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எட்டு இன்ச்சு எதுக்கு போடுவீங்க? ஆ அடுத்தது
அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ஆறு இன்ச்சு பிளேடு போடுவோம்.
ஆ
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜில் ஒரு நாலரை இன்ச்சு பிளேடு
இதெல்லாம் உளி பண்ணிக்கிட்டு இருந்த வேலை, அதை இது பண்ணுது இப்போது.
உளி பண்ணிக்கிட்டு இருந்த வேலை இது பண்ணுது.
ஆனால் இது பயங்கரமாக இருக்குது ஐயா. அந்த கையையும் பிடிச்சி கையுறையும் இல்லாமல் அப்படி பிடிக்கிறாங்க.
காரணம் பிடிக்கிறாங்க,
கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா கை கிழிஞ்சிக்கிட்டு போயிடும்.
கண்டிப்பாக போகும்.
அது எப்படி ஒரு தொழில் செய்ய நேரம் அவர்கள் பாதுகாப்பாக செய்யணுன்றது சட்டம், விதி.
இருக்கு,
எந்த தொழில் செஞ்சாலும் உண்டா இல்லையா?
உண்டு,
இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க தலைக்கவசம் போட்டுக்கணும்.
அது போடுறாங்க. ஆமாம்,
அப்போ எப்படி இல்லைன்னா இது சிற்பம் வராதுன்னா அது எனக்கு சரியாக படலையே.
சிற்பம் வராதுன்னா கையால் செய்கிறதுக்கு மிஷினில் செய்கிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆ ஆ
ஒரு உருவம் செய்கிறோம்னா அந்த அவுட்லைன் ரெண்டாவது ஒரு பகுதியில் உள்ளது இன்னொரு பகுதிக்கு வரணும்.
ஆ ஆ
இப்போ மிஷினில் பிடிச்சோம்னா அதனுடைய மெத்தேடு நம்மளுக்கு தெரியாது.
ஆ
ஒரு பக்கம் சப்பையாக போய்டும், ஒரு பக்கம் குண்டாக வந்துடும்.
ஆகவே இந்த தொழில் செய்யும் சிற்ப கலைஞர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லா வளர்ச்சி பெற்று வரதுக்கு இந்த தொழில் கை கொடுக்கும்.
எல்லாம் நல்லா கண்டிப்பாக கொடுக்கும்.
இந்த தொழில் தான் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குழந்தைங்களையும் படிக்க வைக்கிது, ஒன்றும் வாழ வைக்கிது.
எல்லாம் கண்டிப்பாக
இந்த தொழில் உங்களுக்காக மட்டும் இல்லாமல் எங்கள் எங்கள் நாட்டுக்கே தேவை, எங்கள் நாட்டுடைய வளர்ச்சிக்கு தேவை, எங்கள் நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, கௌரவத்துக்கு தேவை.
கண்டிப்பாக.
ஆகவே இந்த தொழிலை கட்டி காத்து மென்மேலும் உங்கள் உழைப்பை செலுத்துகிற உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு நீடித்த ஆயுளையும் நிறைஞ்ச ஆரோக்கியத்தையும் எல்லாருக்கும் பொதுவான இறைவன் கொடுக்குமாறு வேண்டி விடைபெறேன். நன்றி, வணக்கம். சிற்பங்கள் வடிப்பதும் அதை தெய்வீக நிலைக்கு உயர்த்துவதும் ஆன்மீக வெளிப்பாட்டின் ஒரு குறியீடு எனலாம். நவீனமயம் நம் பாரம்பரிய கலைகளை காவு கொண்டு விட்டது என்னவோ உண்மை. ஆனால் எதுவும் எக்காலமும் அப்படியே இருந்து விடுவதில்லை. காலம் மாற வேண்டும். நம் கைவினைஞர்களுக்கும் வாழ்வு பெற வேண்டும். அவர்களை கைதூக்கி விடும் முயற்சிகளில் தோள் கொடுக்க வேண்டும். மரம் மற்றும் உலோகத்தினால் உருவாக்கப்படும் சிலைகள் செதுக்கும் போது சிதைவு ஏற்பட்டால் திருத்தி விடலாம். கல்லில் வடிக்கும் போது சிதைந்து விட்டால் அது சிலையாகாது, கருங்கல் ஜல்லிகளாகத்தான் மாறும். மனிதர்களும் அப்படியே பிறப்பு முதல் இறப்பு வரை செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருப்பார்கள். எங்காவது சிதைவு ஏற்பட்டால் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்வது ஒவ்வொருவரதும் கடமையாகும்.